அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. மிக முக்கியமான ஒரு சந்தர்ப்பம் இன்ஷா அல்லாஹ் எல்லாருமே பயன்படுத்திக் கொள்ளுங்க. மிக முக்கியமான ஒரு காணொளி கூட இது. என்னன்னு சொன்னா இன்ஷா அல்லாஹ் இன்றைக்கும் நாளைக்கும், அதாவது 9ஆம் மாதம் 27, 28 சனி மற்றும் ஞாயிற்றுக்கிழமை இன்ஷா அல்லாஹ் Akurana Dharu Aaysha ladies Arabic college மாணவிகளால் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கக்கூடிய Islamic கண்காட்சி, Islamic கண்காட்சின்னு சொல்லக்கொள்ளைக்கு முழுக்க முழுக்க இதுல ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கக்கூடிய விடயம் சொன்ன நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய வாழ்க்கை வரலாறு விடயம் தான் இதுல வந்து ஏற்பாடு செய்யப்பட்டிருக்குது. இதுல வந்து மாஷா அல்லாண்டு நீங்க பார்க்காத விடயங்களை வந்து பார்த்துக்கொள்ளையிலும் அதுல வந்து நிறைய அனுபவங்களை பெற்றுக்கொள்ளையிலும் நாங்க வந்து தேடி தேடி படிச்சதை வந்து அங்க வந்து பார்க்கும்போது எங்களுக்கு சில அதிலிருந்து பயன்களை பெற்றுக்கொள்ளையிலும். அதே போல சில நிறைய சந்தர்ப்பம் வந்து இப்படி கிடைக்காது. இந்த மாதிரி சந்தர்ப்பம் கிடைக்க கொள்ளைக்கு நாங்கள் அதை பயன்படுத்திக் கொள்றது புத்திசாலித்தனம் கூட, அதோட மிக முக்கியமான ஒரு இபாதத் கூட. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய விடயங்கள்ல வந்து நாங்க தேடி போய் படிச்ச விஷயத்துல வந்து இதுவும் அடங்கும். அதனால கட்டாயமாக இருக்கக்கூடிய ஆண்கள், பெண்கள், சின்ன பிள்ளைகள் எல்லாருக்குமாக இது ஏற்பாடு செய்யப்பட்டிருக்குது. ஆகவே இன்ஷா அல்லாஹ் வீட்டில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு அதே போல ஆண்களுக்கு நேரம் ஒதுக்கப்பட்டிருக்குது. இன்ஷா அல்லாஹ் கட்டாயமாக ஒதுக்கப்பட்டிருக்கக்கூடிய நேரங்கள்ல பெண்கள் வந்து கலந்து கொள்ளுங்க. அதே போல இருக்கக்கூடிய ஆண்கள், அது வந்து வாலிபர்களா இருந்தாலும் சரி, இன்ஷா அல்லாஹ் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய இரக்கமான வாலிபர்கள் இருப்பீங்க. அதாவது நபி அவங்களோட உயிருக்கு ஒவ்வொருவரும் பொதுவாக இந்த Islam த்துல பூர்த்தியான ஈமான் உள்ளவர்களா இருக்கணும்னு சொன்னா நாங்க வந்து எங்களோட தாய் தந்தையர்களை விட, எங்களோட குழந்தைகளை விட வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களோட தான் இரக்கமானவர்களா இருக்கணும். அந்த சந்தர்ப்பத்துல அதன் அடிப்படையில இன்ஷா அல்லாஹ், அதன் அடிப்படையில வந்து இன்ஷா அல்லாஹ் இந்த மாதிரி விடயங்கள்ல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள பத்தி தெரிஞ்சு கொள்ற விடயங்கள்ல, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள வந்து அவங்களோட குடும்பங்களை பத்தி தெரிஞ்சு கொள்ற விடயங்கள்ல, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய வரலாறு தெரிஞ்சு கொள்ற விடயங்கள்ல வந்து நாங்க ஆர்வம் காட்டணும். ஆகவே இந்த மாதிரி விடயம் வந்து எங்களுக்கு எப்பயுமே கிடைக்காது. இது வந்து மிகவும் ஒரு பொக்கிஷம். இது வந்து ஒரு பெரிய ஒரு பொக்கிஷம்னு கூட சொல்லிலும் கட்டாயமாக இன்ஷா அல்லாஹ் இந்த சந்தர்ப்பத்தை நழுவ விட வானம். எல்லாரும் இன்ஷா அல்லாஹ் வீடுகளில் இருக்கக்கூடிய அக்குர்ணையில இருக்கக்கூடிய எல்லாருக்கும் இது வந்து கலந்து கொள்ளையிலும். இது வந்து இந்த மெசேஜ் வந்து அக்குர்ணைக்குன்னு மட்டும் இல்லை, வெளி ஏரியா மக்கள் இன்ஷா அல்லாஹ் அவங்களுக்கும் வந்து கலந்து கொள்ளையிலும். அது வந்து கொழும்புல இருந்தாலும் சரி, இங்கால ஜெஃப்னால இருந்தாலும் சரி, அதே போல இதுல வந்து சிங்களவர்கள் வந்து கலந்து கொள்ளையிலும், தமிழர்கள் வந்து கலந்து கொள்ளையிலும் இன்ஷா அல்லாஹ் எல்லாருக்கும் தான் இது ஏற்பாடு செய்யப்பட்டிருக்குது. ஆகவே இன்ஷா அல்லாஹ் இதை வந்து தவற விடவானம், எல்லாரும் வந்து கலந்து கொள்ளுங்க, இதுல வந்து பயன் பெற்றுக் கொள்ளுங்க. நீங்க உங்களுக்கு இதை வந்து பார்க்கறதுனால வந்து உங்களுக்கு எந்த ஒரு பயனும் கிடைக்கலன்னு சொன்னாலும் கூட நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய வரலாறு தேடி படிச்சதுக்குரிய நன்மை சரி உங்களுக்கு கிடைக்கும். கட்டாயமாக இன்றைக்கு நாளைக்கு இல்லை, நீங்க மரணிச்சதுக்கு பின்னால், நாங்கள் எல்லாரும் மரணிச்சதுக்கு பின்னால் இன்ஷா அல்லாஹ் அதுக்குரிய கூலிய அல்லாஹ் ரப்புல் இஸ்ஸத் எங்களுக்கு தருவான். ஆகவே இன்ஷா அல்லாஹ் வீட்டில் இருக்கக்கூடிய சின்ன பிள்ளைகளை கட்டாயமா கூட்டிட்டு வாங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய வரலாறை கற்றுக் கொடுங்க. அதே போல வந்து நாங்களும் படிச்சிருக்கிறோம், ஆனா மறந்திருக்கிறோம். அதை வந்து திரும்ப ஒரு மீட்டி பார்க்கறதுக்காக வேண்டி இன்ஷா அல்லாஹ் இன்றைக்கு நாளைக்குன்னு வருவோம். இத கண்காட்சியை பார்த்துட்டு போறதுக்காக வேண்டி முழுக்க முழுக்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய வரலாறு விடயமாக இந்த கண்காட்சி ஏற்பாடு செய்யப்பட்டிருக்குது. இதுல வந்து ஆண்களுக்கு நேரம், பெண்களுக்கு வேறையா நேரம் ஒதுக்கப்பட்டிருக்குது. ஆண்கள் அதாவது பெண்களுக்கு 2 தினங்களும், அதாவது இன்றைக்கும் நாளைக்கும். இன்றைக்கு வந்து 27 9ஆம் மாதம் 27ஆம் தேதி பெண்களுக்கு வந்து 9 மணி தொடக்கம் 5 மணி வரைக்கும் இன்றைக்கு இருக்குது. அதே போல வந்து நாளைக்கும் வந்து பெண்களுக்கு வந்து 28ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை 9 மணி தொடக்கம் 1 மணி வரைக்கும் அவங்களுக்கு நேரம் ஒதுக்கப்பட்டிருக்குது. அதே போல ஆண்களுக்கு வந்து 28ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை 28ஆம் தேதி 4 மணி தொடக்கம் இரவு 8 மணி வரைக்கும் இன்ஷா அல்லாஹ் ஆண்களுக்கான நேரம் ஒதுக்கப்பட்டிருக்கிறது. இன்ஷா அல்லாஹ் இந்த நேரங்கள்ல இந்த விடயத்தை நாங்கள் கட்டாயமாக பயன்படுத்திக் கொள்வோம். அதாவது எங்களுக்கு இந்த மாதிரி விடயங்கள்ல வந்து சில விஷயங்கள் வந்து இதுல செய்யப்பட்டிருக்குது, அது ஆச்சரியமாக இருக்குது. அதாவது நாங்க ஹஜ் உம்ராக்கு போய் பார்க்கக்கூடிய விடயங்களை கூட இன்ஷா அல்லாஹ் நாங்க இந்த கண்காட்சியில வந்து பார்த்து பயன்பெற்றுக் கொள்ளேலும். அந்த அளவுக்கு மாஷா அல்லாஹ் திறமையான முறையில அழகான முறைகள்ல மிகவும் அழகாக நேர்த்தியாக செஞ்சிருக்கிறாங்க. இன்ஷா அல்லாஹ் எல்லாருமே வந்து கலந்து கொள்ளுங்க. இந்த விஷயத்தை வந்து நீங்க பிற மக்களுக்கும் எத்தி வைங்க. இன்ஷா அல்லாஹ் உங்கள் மூலமாக ஒருவர் வந்து இதுல பயன்பெற்று கொண்டாலும், ஒருவர் வந்து கலந்து கொண்டாலும் அதுக்கான பூர்த்தியான நன்மையை நீங்களும் இன்ஷா அல்லாஹ் பெற்றுக்கொள்வீங்க. கட்டாயமாக மறக்கவானம். இந்த வீடியோ வந்து எல்லாருக்கும் ஷேர் பண்ணிடுங்க. அதோட மறக்காம இந்த விடயத்தை எல்லாருமே பயன்படுத்திக் கொள்ளுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.